Seithigalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம் தொடர்பிலும் வெனிசுலாவில் அமெரிக்கா என்ன செய்தது, ஒட்டுமொத்த ஐரோப்பா நாடு அல்லது உலகம் முழுவதிலும் அமெரிக்காவினுடைய கருத்துக்கள் அல்லது அமெரிக்காவினுடைய வலிநிலை எப்படி இருக்கின்றது, அது ஆசிய பிராந்தியத்தில் எவ்வாறு மையம் கொள்ளப் போகிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய முதன்மையான கேள்வியாகவும் பலர் மத்தியில் இருக்கக்கூடிய சந்தேகமாகவும் இருக்கின்றது. அதற்கு ஏற்றாற்போல் சில விடயங்கள் இலங்கையிலே நடந்திருக்கின்றன, நடந்து கொண்டிருப்பதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சிலர் அது எல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லாத விடயம், இந்தியாவை மீறி இலங்கைக்குள் அமெரிக்காவால் எதனையும் செய்ய முடியாது என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் ஆங்காங்கே முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இவை இப்படி இருக்கின்ற போது தொடர்ச்சியாக அமெரிக்காவை பொறுத்தவரையில் தான் இலங்கை விடயத்தில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக விடயத்தில் அனைத்திலுமே தான் தான் முதன்மையான பங்காளர் என்பதை அமெரிக்கா தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. இலங்கைக்கு 10 TH-57 Bell 206 ரக உலங்கு வானூர்திகளை வழங்கியிருக்கிறது. உலங்கு வானூர்திகள் அமெரிக்கா வழங்குவது வழமை, இதெல்லாம் இயல்பானது, இது ஒரு பெரிய பொருட்டல்ல என்கின்ற விடயங்களை எல்லாம் எம்மவர்கள் மத்தியில் கூறலாம். ஏனென்றால் எம்மவர்களை பொறுத்தவரையில் அந்த பூகோள அரசியலையும் புவிசார் அரசியலையும் முறையாக அணுகாதது அல்லது முறையாக அதனோடு பயணிக்காதன் வெளிப்பாடுதான் ஒரு பெரும் போராட்டத்தை செய்த இனம் இன்று வரைக்கும் மீண்டு எழ முடியாமல் தொடர்ச்சியாக ஒரு பின்னிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எம்மவர்கள் மத்தியில் வியாக்கியானம் கூறுபவர்களும் தத்துவங்கள் கூறுபவர்களும் கருத்துக்கள் கூறுபவர்களும் தான் இருக்கின்றார்களே ஒழிய அதனை நடைமுறை ரீதியாக அணுகி பார்ப்பது அல்லது நடைமுறை ரீதியாக அதனை ஒப்பிட்டு செயற்படுவதில் சற்று பின்னிக்கின்ற சூழ்நிலை தான் இருக்கின்றது. TH-57 Bell 206 ரக உலங்கு வானூர்திகள் வழங்கப்பட்டு விட்டன. அவை ஒரு பொருட்டல்ல. ஜூலி சாங் அம்மையார் அவர்கள் கடந்த காலங்களில் வழங்கிய வாக்குறுதியை அவர் மாற்றலாகி செல்வதற்கு முன்னதாக எதிர்வரும் 16ஆம் தேதி அவர் மாற்றலாகி செல்லலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 17ஆம் தேதி புதிதாக பொறுப்பேற்க உள்ள எரிக் மேயர் அவர்கள் தன்னுடைய பொறுப்புகளை எடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இவை எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அமெரிக்கா இலவசமாக வழங்கியுள்ளதாக தனது பதவிக்காலம் நிறைவடைந்து செல்வதற்கு முன்னர் ஜூலி சாங் அம்மையார் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அவை நேற்றைய தினம் இலங்கை அரசுக்கு வழங்கப்பட்டு விட்டன. இந்த உலங்கு வானூர்திகள் அமெரிக்கா எந்த கட்டணத்தையும் வசூலிக்காது. மேலதிக பாதுகாப்பு தளவாடங்கள் திட்டத்தின் கீழ் இவை வழங்கப்பட்டுள்ளன. அமெரிக்க வரலாற்றில் முதன்முறையாக இலவசமாக மீளப்பெற முடியாத வகையில் ஒரு நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது இலங்கைக்குத்தான் முதல் முறையாக இவ்வாறான உலங்கு வானூர்திகள் வழங்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சில நாடுகளுக்கு வழங்கப்பட்டு மீண்டும் மீளப்பெறப்பட்டிருக்கின்றன, சில நாடுகளுக்கு பகுதியளவான பணங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இலங்கைக்கு மட்டும் இவை முழுமையாகவே ஒரு இலவசமாக வழங்கப்பட்டிருக்கின்றன. இவையும் இங்கு அவதானிக்கப்பட வேண்டி இருக்கின்றது. ஏன் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், பேரிடர் இடம்பெற்ற போது இலங்கையிலே ஒரு அனர்த்தத்தை கையாளக்கூடிய வகையில் உலங்கு வானூர்திகள் இல்லை. உலங்கு வானூர்திகள் இல்லாததனுடைய வெளிப்பாடு பல நாடுகளின் உதவியை கோர வேண்டியிருந்தது. எனவே அந்த ஒரு திட்டம் அல்லது அந்த ஒரு தேவையை நிவர்த்தி செய்வதற்காக நாம் இதனை வழங்கி இருக்கிறோம் என்று யார் கூறியிருக்கிறது? அமெரிக்க தரப்பு கூறியிருக்கிறது. இந்த TH-57 ரக உலங்கு வானூர்தி ஹெலிகாப்டர்கள் தொடர்பில் முக்கியமான சில விடயங்களை பார்த்து விடுவோம். இது முதன்முறையாக அமெரிக்க கடற்படை மரைன் கார்ப்ஸ் மற்றும் கடலோர கடற்படை விமானிகளுக்கு உலங்கு வானூர்திகள் பயிற்சிகள் வழங்குவதற்காக பயன்படுத்தப்பட்டது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் மரைன் என்கின்ற ஒரு படைப்பிரிவு மிக முக்கியமானது. அதற்கான பயிற்சிகளுக்காகத்தான் இது முதன்முறையாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனாலும் கூட இது வணிக ரீதியாக வெற்றிகரமாக இயங்கும் பெல் 206 ரக உலங்கு வானூர்திகளை வெற்றிகரமான அமெரிக்காவின் உலங்கு அதாவது விமானங்கள் உற்பத்தியில் இந்த பெல் ரக உலங்கு வானூர்தி என்பது இப்போது இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உலங்கு வானூர்தி என்பது அதி சிறப்பு சக்தி வாய்ந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அதன் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உலங்கு வானூர்திகள் பயிற்சிகள் மற்றும் மேம்பட்ட கருவி விமான விதிகள் பயிற்சியை வழங்குவது கண்காணிப்புன்னு கூறப்படுகிறது. கண்காணிப்பு விடயம் தொடர்பில் கூறப்படுகிறது. ஏன் அந்த கண்காணிப்பு இதற்குள் வந்தது? பேரிடரை எதிர்கொள்வதற்காக ஒரு அனர்த்தம் இடம்பெறுகின்ற போது மீட்பு நடவடிக்கைகளுக்காக வழங்கப்பட்ட இந்த உலங்கு வானூர்தி ஏன் கண்காணிப்பு என்று நீங்கள் சந்தேகப்படலாம். அதற்கு நான் பின்னர் பதில் கூறுகிறேன். இந்த உலங்கு வானூர்தியின் நம்பகத்தன்மை தொடர்பாக சில விடயங்களை பார்க்கின்ற போது அதனை நேரடியாக கையாள முடியும். குறைந்த இயக்க செலவுகள் மற்றும் இயந்திர நம்பகத்தன்மை காரணமாக இது பயிற்சிக்கு மிகவும் பொருத்தமானதாகவும் கண்காணிப்புக்கு மிகவும் சிறந்ததாக கூறப்படுகிறது. பயிற்சி, கண்காணிப்பு, கண்காணிப்பு என்று இரண்டாவது முறை உச்சரித்து விட்டேன். உங்களுடைய சந்தேகம் புரிகிறது. எதற்காக இரண்டாவது முறை சந்தேகம் என்று நீங்கள் கேட்கலாம். சற்று தாமதித்துக் கொள்ளுங்கள், அதனையும் உறுதிப்படுத்துகிறேன். அது மட்டுமல்லாது இதனுடைய பயன்பாடு தொடர்பில் குறிப்பிடுகின்ற போது பயிற்சி தவிர இது புகைப்படம் எடுத்தல். இப்போது குறிப்பிடப்பட போகின்றது மிக முக்கியமான விடயம். இதில் தான் ஒட்டுமொத்தமான இலங்கையின் கடற்பிராந்தியத்தின் கண்காணிப்பு இருக்கின்றது. ஒட்டுமொத்த இலங்கையும் இனி எப்படி இயங்கப் போகிறது என்பதும் அந்த இயங்கு நிலையில் எப்படி அது கட்டுப்படுத்தப்பட போகிறது என்பதும் இனித்தான் இந்த விடயம்தான் மிக மிக முக்கியமானது. இந்த உலங்கு வானூர்தியின் பயன்பாடு தொடர்பில் மிக முக்கியமான ஒரு தகவல் குறிப்பிடப்படுகிறது. இதுதான் மிக மிக முக்கியமானதாக இருக்க போகிறது. இனித்தான் இலங்கையின் கடற்பரப்பை அங்குலம் அங்குலமாக அளக்கப் போகிறார்கள். அந்த கடற்பரப்பு எப்படி இனி ஒரு மேற்பார்வை செய்யப்பட போகிறது, புகைப்பட கருவிகள் எப்படி புகைப்படம் எடுக்க போகின்றன, எந்த கடற்பரப்பில் எந்த கப்பல்கள் பயணிக்கப் போகின்றன என்கின்ற விடயங்களை எல்லாம் கண்காணிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்படலாமா என்று இராணுவ ரீதியாக பார்க்கப்படுகிறது. அவ்வாறு பார்க்கின்ற போது பயிற்சிகள் வழங்குவதை தவிர இது புகைப்படம் எடுத்தல் மற்றும் சில விடயங்கள் அல்லது முக்கியமான விடயங்களை துரத்தி சென்று இடைமறித்தல் அல்லது அது தொடர்பான தகவல்களை திரட்டுதல், பொது பயன்பாட்டு பணிகளுக்கும் பயன்படுத்தப்பட உள்ளது. பொது பயன்பாட்டு பணிகள் என்றால் அந்த அனர்த்தம் அது இது புகைப்படம் எடுத்தலும் துரத்துதல், அதாவது மிக வேகமாக இன்னும் ஒரு தடையை தாண்டுதல் அல்லது ஒரு தீய சக்திகளினுடைய செயற்பாடுகளை கண்காணித்தல் போன்ற விடயங்களிலும் இந்த உலங்கு வானூர்தி சிறப்பு தேர்ச்சி பெற்ற ஒரு உலங்கு வானூர்தி என்று கூறப்படுகிறது. சரி, இப்போது உலங்கு வானூர்திகளினுடைய தன்மைகளை எல்லாம் பார்த்து விட்டீர்கள், உலங்கு வானூர்தியின் நிலைமைகளையும் பார்த்து விட்டீர்கள். இப்போதுதான் மிக முக்கியமான விடயம். இப்போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசை உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவரை பொறுத்தவரையில் அவருக்கு இப்போது அமெரிக்காவின் நலனும் அமெரிக்காவின் முக்கியத்துவமும் அமெரிக்காவின் பொருளாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய உயர்நிலையும் தான் முக்கியமாக இருக்கிறது. அவர் ஓரிரு தினங்களுக்கு முன்னர் மிகவும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு எக்ஸ்தல பதிவு ஒன்றை இட்டிருந்தார். கிரீன்லாந்தை பார்த்தால் எங்கு பார்த்தாலும் சீன ரஷ்ய கப்பல்கள் தான் என்னுடைய கண்களுக்கு எல்லா இடங்களிலும் தெரிகின்றன, எனவே அந்த கிரீன்லாந்தை என்னிடம் கொடுத்து விடுங்கள் என்றார். உடனடியாக டென்மார்க் அதற்கு எதிர்வினையாற்றியிருந்தது. இப்போது அது தொடர்பில் கிரீன்லாந்துக்கு அரசு சார்பில் ஒரு கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. உயர்மட்டத்தின் பதில்களுக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டாம், யார் கிரீன்லாந்தை எந்த வகையில் ஆக்கிரமிக்க முற்பட்டாலும் உடன் தாக்குதல் நடத்துக்கள் என்றெல்லாம் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த கடல் வழி தளங்கள் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சியில் மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடல் வழி தளங்களில் அவர் மிக கரிசனையோடு செயற்படுகிறார். காரணம், உலக அளவில் கருப்பு சந்தை வழியாக பல கச்சா எண்ணெய் கப்பல்கள், பெரும் கப்பல்கள் விநியோக பாதைகளை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் ஓரிரு தினங்களுக்கு முன்னர் வெனிசுலா மற்றும் ரஷ்யாவினுடைய எண்ணெய் கப்பல்கள் கடலிலே இடைமறிக்கப்பட்டு அமெரிக்காவால் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றன. அவை கருப்பு சந்தையால் பயணிக்கப்பட்டதுன்னு கூறப்படுது. இப்போது டொனால்ட் ட்ரம்புக்கு கருப்பு சந்தை, வெள்ளை சந்தை எல்லாம் பிரச்சனை இல்லை. இனி எண்ணெய்களை பெறுவதாக இருந்தால் எங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள், அமெரிக்காவிடமிருந்து எத்தனை பீப்பாய்களையும் நீங்கள் பெறலாம், அதற்குரிய தகுதியோடு நாங்கள் இருக்கிறோம் என்று அவர் வெளிப்படையாக சொல்லிவிட்டார். இந்த சூழ்நிலையில் இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான ஒரு தகவல் பரிமாறப்பட்டிருக்கின்றது. இப்போது புதிய தூதுவராக பதவியேற்றிருக்கக்கூடிய எரிக் மேயர் அவர்கள் தன்னுடைய பதவி பெறுகின்ற முன்னிலையில் செனட் சபை உறுப்பினர்களிடம் அவர் கருத்து கூறுகின்ற போதும் மிக மிக முக்கியமாக கூறிய கருத்தை நாங்கள் உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகிறோம். TH-57 Bell 206 ரக உலங்கு வானூர்திகள் வழங்கப்பட்டு விட்டன. அவைகள் தொடர்பில் தான் இப்போது உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொண்டோம். இப்போது எரிக் மேயர் அவர்கள் கடந்த வருட நடுப்பகுதியிலே செனட் சபை உறுப்பினர்களுடனான ஒரு அவருடைய கருத்து பகிர்கின்ற போது ஒரு முக்கியமான தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் குறிப்பிட்டவற்றை மீண்டும் உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகிறோம். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக பரிந்துரைக்கப்பட்ட, அதாவது 2025ஆம் ஆண்டு பரிந்துரைக்கப்பட்டவர் இப்போது பரிந்துரைக்கப்பட்டு விட்டார். அவர் இப்போது இலங்கைக்கும் வந்து விட்டார். செனட் வெளியுறவு குழுக்களிடம் சாட்சியம் அளித்த போது இலங்கையின் கடல்சார் பாதுகாப்பு குறித்து மிக முக்கியமாக அவதானிக்கப்பட வேண்டும். இலங்கையின் கடல்சார் பாதுகாப்பு என்பது புவியியல் ரீதியாக கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்தது ஒன்றாக இருக்க போகின்றது. அது அமெரிக்க நாட்டுக்கு மிக மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கின்றது. அது தொடர்பில் நான் தூதுவராக நியமிக்கப்பட்டால் கவனம் செலுத்துவேன், என்னால் முடிந்தவரை பணியாற்றுவேன் என்று குறிப்பிட்டவர், இலங்கையின் கடற்படை கப்பல்களும் உலகின் கடல் வழியாக கொண்டு செல்லப்படும் கச்சா எண்ணெயில் 2/3 பங்கு இலங்கையின் கடல் வழியே செல்லுகின்றன. எனவே மூலோபாய இருப்பிடம் அமெரிக்கா முயற்சிகளின் மையமாக அமைகிறது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் 2/3 கச்சா எண்ணெய்கள் இலங்கையின் கடல் வழி தளங்களூடாகத்தான் பயணிக்கின்றன. எனவே இவற்றை கண்காணிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொறுப்பு அமெரிக்காவிடம் இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு மையமாக இலங்கை இருக்க வேண்டும் என்பது என்னுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு தலை சிறந்த ராஜதந்திரி மட்டுமல்ல, சில விடயங்களில் மிக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த புலனாய்வு அதிகாரியாகவும் அவர் அமெரிக்கா மட்டில் பேசப்படுகிறார், ஊடகங்கள் மட்டில். அப்படி ஒரு தலை சிறந்த அதிகாரி என்பதுதான் அவர் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது தான் தன்னுடைய பதவி உறுதிப்படுத்தப்பட்டால் அமெரிக்க குடிமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதே தனது முன்னுரிமையாக இருக்கும். இலங்கைக்கு பதவி உறுதி செய்யப்பட்டால், சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்னிடம் பதவியை வழங்கினால் அமெரிக்காவினுடைய இருப்பு தொடர்பில் நான் மிக முக்கியமான தீர்மானங்களை எடுப்பேன் என்றால் அதுக்கு ஒரு நியாயம் இருக்கின்றது, அமெரிக்க நாட்டிலே எடுக்கலாம் என்று. அதுபோன்று ஏனைய நாடுகள் விவகாரங்களிலும் அந்த நாட்டிலே ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய யார் கூறினாலும், அனுரகுமார கூறினாலும் சரி, நரேந்திர மோடி அவர்கள் இந்தியா தொடர்பில் கூறினாலும் சரி, அது அந்த மண் தொடர்பிலும் அந்த நாடு தொடர்பிலும் அந்த நாட்டிலே தலைவராக வருகின்றவர் கூறுகின்ற கருத்தாக இருக்கலாம். எரிக் மேயருடைய கருத்தாக இருப்பது, தன்னுடைய பதவி உறுதிப்படுத்தப்பட்டால் அமெரிக்க குடிமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதே தனது முன்னுரிமையாக இருக்கும் என்று கூறுகின்றார். இலங்கைக்கான தூதுவராக நியமிக்கப்பட்டால் அமெரிக்க குடிமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது முன்னுரிமை என்றால் அவருடைய கருத்து தான் மிக முக்கியமாக இருக்கின்றது. ஆசிய பிராந்தியத்தின் பூகோள அமைவிடத்தில் மிக முக்கியமான ஒரு ராஜதந்திர கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தை இலங்கை பெற்றிருப்பதனை அமெரிக்காவினுடைய நியமனமும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அவர் குறிப்பிடுகையில், என்னுடைய நியமனம் என்பது, அது பொதுவாக எல்லா ராஜதந்திரிகளும் கூறுகின்ற ஒரு கருத்து தான், இலங்கை விடயத்திலே மிகவும் ஒரு அமெரிக்காவின் விசுவாசியாக பணியாற்றுவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அப்படி என்றால் நீங்கள் கேட்கலாம், இதற்கு முன்னர் இருந்த ஜூலி சங் அம்மையார் என்று அவரும் ஒரு பெண் ஆளுமை என்றால் அவருக்கு மிகையாகாது. அவர் இப்போது மாற்றலாகி சென்றாலும் கூட அவருடைய காலப்பகுதியில் பரிந்துரைக்கப்பட்டு அவரால் முன்மொழியப்பட்ட திட்டம் தான் இப்போது இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றன. இந்த உலங்கு வானூர்தி திட்டம் என்பது அவருடைய திட்டம் தான். இதே போன்று இலங்கை இந்த வருடத்தில் அனுரகுமார விரும்பினாலும் சரி, அல்லது நாங்கள் இலங்கையர்களாக யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சரி, அமெரிக்காவினுடைய பிரசன்னம் கடந்த காலங்களை விட மிக தீவிரமாக இலங்கை தீவில் இருக்க போகிறது என்பதற்கு மாற்றமில்லை. இனி அதை யாரும் தடுக்க முடியாது. இந்த இடத்திலே நாமல் ராஜபக்சவின் எக்ஸ்தள பதிவும் மிக நுணுக்கமாக அவதானிக்கப்பட வேண்டியிருக்கிறது. சமீபத்திய உலகளாவிய பாதுகாப்பு முன்னேற்றத்துக்கு மத்தியில் தெற்காசியாவில் வலுவான ஒத்துழைப்பு தேவை அதிகரித்திருக்கின்றது. இதில் இந்தியா ஒரு பங்கை வகிக்க முடியும் என்று தாம் கருதுவதாக குறிப்பிட்டவர், சமீப ஆண்டுகளில் பங்களாதேஷ், நேபாளம் மற்றும் இலங்கை ஆகிய பொது அமைதியை மற்றும் அரசாங்கத்தில் ஏற்படும் மாற்றங்கள் குறிப்பிட்ட அரசியல் கொந்தளிப்பு காலகட்டங்கள் அனுபவித்துள்ளன. சில சமயங்களில் இந்த இடையூறுகள் தீவிர சக்திகளால் ஆதரிக்கப்பட்டு ஊக்குவிக்கப்பட்டுள்ளன. இந்த சவால்களை எதிர்கொள்வதற்கு, தீவிரவாதத்தை எதிர்கொள்வதற்கும் அரசியல் வன்முறைகளை தடுப்பதற்கும் சிறுபான்மை உரிமைகளை பாதுகாப்பதற்கும் ஒரு கூட்டு அர்ப்பணிப்பு தேவை. எனவே தெற்காசியா வளர்ந்து வரும் நெருக்கடிகளை தாங்குவதற்கும் பகிரப்பட்ட சவால்களை கூட்டாக எதிர்கொள்வதற்கும் ஒத்துழைப்பு அவசியமாக தேவைப்படுகிறது. இந்த சூழலில் இந்தியாவின் தலைமை பிராந்தியத்தில் நீண்ட கால அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கு மையமாக உள்ளது. அமெரிக்காவினுடைய வரவு அதிகரிக்கின்ற போது இந்தியாவின் இராணுவத்தினுடைய முக்கிய தளபதி ஒருவர் இலங்கை வந்திருக்கின்றார். நாமல் ராஜபக்சவின் எக்ஸ்தல பதிவு எவ்வாறு இருக்கின்றது? அவ்வாறு பார்க்கின்ற போது பங்களாதேசம் மற்றும் நேபாளத்தில் வரவிருக்கும் தேர்தல்கள் பிராந்திய பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்த பங்களிக்கும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் மூலம் சட்டபூர்வமான தன்மையை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும். அவர் கூறுகின்ற விடயத்திலே மிக அவதானமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு விடயத்தை அவர் அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். தெற்காசியாவில் வலுவான பிராந்திய ஒத்துழைப்புக்கான தேவை அதிகரித்து வருகிறது. இதில் இந்தியா ஒரு முக்கிய பங்கை வகிக்க வேண்டும். அமெரிக்கா வந்துவிட்டது, அதனை உணர்கிறார். சில நாசகார சக்திகளால் இலங்கையில் கூட கடந்த காலங்களில் ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டது. அதனையும் அவருக்கு தெரியும், அதனுடைய பின்னணிகளும் தெரியும், அதனுடைய பாதிப்புகளையும் அவர் அனுபவித்தவர் நாமல் ராஜபக்ச. இவ்வாறு பார்க்கின்ற போது இப்போது பிராந்தியத்தில் இந்தியா வேண்டும் என்கின்றார் நாமல் ராஜபக்ச. இந்தியா இலங்கைக்குள் வருவதற்கு ஆசைப்படுகிறது, ஆனால் அது முடியாத ஒரு காரியமாக இருக்கின்றது. 500% வரி தொடர்பிலும் அமெரிக்கா முடிவெடுத்து விட்டது. இன்று இந்தியாவை ஒரு பிடி பிடிக்க வேண்டும் என்பதில் அமெரிக்கா மிக திடமாக இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த காலங்களில் அதிகாரிகள் மட்டத்தில் தான் இவ்வாறான நடைமுறைகள். அமெரிக்க ஜனாதிபதி ஒருவர் இன்று முதன்முறையாக இந்தியாவின் நிலைப்பாடுகள் தொடர்பிலும் இந்திய அரசியல் தொடர்பிலும் கடும் சீற்றம் கொண்டிருக்கின்றார்.
இந்த சீற்றத்தின் வெளிப்பாடுதான் பொருளாதார தடைகளாக இருக்கலாம், ஏனைய தடைகளாக இருக்கலாம், இந்தியா மீதான அழுத்தங்கள் எல்லாம் தொடர்வதற்கு காரணமாக இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு நெருக்கடி 25%, 50% இப்போது 500ஆக மாற்றப்பட்டிருக்கின்றது. அதற்கான ஒப்புதலையும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வழங்கிவிட்டார். இப்போது இந்தியாவை பொறுத்தவரையில் உலக அளவில் இந்த நெருக்கடி நிலையை எப்படி சமாளித்துக் கொள்வது என்பதில் பெருந்திண்டாட்டமாக இருக்கின்றது. நரேந்திர மோடியை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியா மற்றும் சீனா போன்ற நாடுகளோடு ஒரு கூட்டென்கின்றார். டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளோடு நாங்கள் யாரோடும் நீங்கள் சேரலாம், ஆனால் அமெரிக்கா இல்லாத உலகத்தில் யாரும் வசிக்க முடியாது என்பதுதான் டொனால்ட் ட்ரம்புடைய கருத்தாக இருக்கிறது. எமது கருத்தல்ல, நீங்கள் மாறி அதனை புரிதல் ஏற்படுத்தி விட வேண்டாம். இது எமது கருத்தல்ல, மாறாக இது டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது மிக முக்கியமான இன்னும் ஒரு தகவலும் இந்தியா தொடர்பில் பேசப்படுகிறது. இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் குறித்து டொனால்ட் ட்ரம்ப் பிரதமர் மோடியுடன் பேசவில்லை என்ற அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகளுக்கு இந்திய வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ரந்தீர் ஜெய்வால் மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். அவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை. இது குறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்திய அமெரிக்கா 2025 பிப்ரவரி முதல் இருதரப்பு வர்த்தக பேச்சுவார்த்தையில் நடந்து உறுதி பூண்டுள்ளன. அப்போதிருந்ததே பல சுற்று பேச்சுவார்த்தைகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருதரப்பு பொருளாதாரத்துக்கிடையே பரஸ்பர வர்த்தக உடன்பாடுகள் ஆக்கபூர்வமாக உள்ளது. பிரதமர் மோடியும் கடந்த டிசம்பர் 25 8 முறை தொலைபேசியூடாக பேசியிருக்கிறார். கடவுளே, 8 முறை மோடி அவர்கள் பேசுகின்ற நிலைக்கு இந்தியாவின் நிலை வந்திருக்கின்றது, பேசியுள்ளார். பிரதமர் மோடியும் ட்ரம்பும் நட்புறவை பேணி வருகின்றனர். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் கூறினார், எனக்கு நரேந்திர மோடியோடு நல்ல உறவு இருக்கின்றது, அவருக்கு நண்பருக்கு தெரியும் என்னை கோபப்படுத்தக்கூடாது என்று, ஆனால் அவர்கள் தொடர்ச்சியாக கோபப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் இப்போது இலங்கையை மையமாக வைத்துத்தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய அடுத்த விளையாட்டை அவர் இந்தியாவோடு விளையாடப் போகிறார். அந்த களம் இலங்கையாகத்தான் இருக்க போகிறது. இலங்கையில் டொனால்ட் ட்ரம்பை எதிர்ப்பதற்கு கூட இந்தியாவால் எந்த ஒரு வலுநிலையும் முடியாது. அது அசாத்தியமான ஒரு விடயம். இப்போது இலங்கையில் இருக்கக்கூடிய இந்திய தூதுவர் உடனடியாக மாகாண சபை தேர்தலை வையுங்கள் என்று அவர் ஒரு புறம் கூறுகின்றார். இப்போது இலங்கையில் இருக்கக்கூடிய தூதரகம், இந்திய தூதரகம் வந்து என்ன செயற்பாட்டை செய்கிறது என்பது கூட மக்கள் மத்தியில் ஒரு குழப்பமாக இருக்கின்றது. தேர்தலை வைப்பதா இல்லையா என்பது முடிவெடுக்க வேண்டியது அந்த நாட்டினுடைய கடமை. அதுக்கு தேர்தல் வையுங்கள் என்று அழுத்தம் கொடுப்பதெல்லாம் எந்த அளவு சாத்தியம் என்று தெரியாது. 2009ஆம் ஆண்டின் பின்னர் அல்லது 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் இந்தியா விட்ட தவறின் வெளிப்பாடுகள் தான் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி நிலைக்கு காரணம் என்பதை இன்றும் டெல்லி உணரவில்லை என்றால் அதுதான் பெரும் அரசியல் ரீதியான பின்னடைவாக கருதப்படும். இந்த சூழ்நிலையில் மீண்டும் தொடர்ச்சியாக வலியுறுத்தக்கூடிய ஒரு விடயம், ஈழத்தமிழ் தலைமைகள் அல்லது சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத அல்லது அதிகார பகிர்வுக்கே உதவாத அல்லது அதிகார பகிர்வுக்கு ஒரு தற்காலிக தீர்வாக என்று கூறக்கூடிய மாகாண சபையில் தொங்கிக் கொண்டிருக்காமல் அடுத்த கட்ட விடயங்கள் தொடர்பில் பேசுங்கள், அடுத்த கட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்தாலோசனை நடத்துங்கள். பூகோள அரசியல் என்று கனிந்திருக்கின்றது. அதனை ஈழத்தமிழர்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவதற்கு 2009 முன்னிருந்த தலைமை இப்போது எம்மிடம் இல்லை. அந்த தலைமை இருந்திருக்குமாக இருந்தால் இந்த விடயம் முறையாக அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தப்பட்டிருக்கும். அந்த தலைமை கற்றுத்தந்த விடயங்களை எடுத்துச் செல்வதற்கு சிவில் சமூகங்கள் முற்பட வேண்டும். அல்லது அதில் இருக்கக்கூடிய குறைகளை எப்படி இந்த tamil சமூகம் பலமாக பயன்படுத்தப் போகிறது என்பது இன்று வரைக்கும் கேள்வியாக இருக்கின்றது. ஒவ்வொரு காலகட்டங்களிலும் பூகோள அரசியல் ஈழத்தமிழரை நோக்கிய நகர்கிறது. இன்று பலாலி விமான நிலையம் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக வரப்போகின்றது. அதே போன்று திருகோணமலை துறைமுகம் மாறப்போகின்றது. கௌதாரி முனை தொடர்பிலும் சில தகவல்கள் பெறப்பட்டிருக்கின்றன. சீனங்குடா விமான நிலையம் தொடர்பிலும் சில விடயங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் இன்று வடக்கு கிழக்கு பொலனறுவை பகுதியிலும் ஒரு விமான நிலையம் இருக்கின்றது. அந்த விமான நிலையம் தொடர்பான தகவல்களும் பெற வேண்டியவர்கள் பெற்றுவிட்டார். வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த அனைத்து தளங்களினுடைய இருப்பிடங்களும் காங்கேசன்துறை துறைமுகமாக இருக்கலாம். பல விடயங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இனி வருகின்ற நாட்களில் இதனை நாங்கள் எவ்வாறு அறுவடை செய்ய போகிறோம் என்றால் அதற்கான உரியவர்கள் அரசிடம் மட்டும்தான் பேச வேண்டும் என்கின்ற சூழ்நிலை இருக்கிறோம். இதனை கடந்து tamil சமூகமாக அல்லது tamil பேசும் சமூகமாக, சிவில் சமூகமாக இந்த விடயத்தை எதிர்கொள்வதை மிக முக்கிய பணியாக செய்தால் ஏதோ ஒரு அரசியல் விவகாரம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த தகவலை மட்டும்தான் பகிர்ந்து கொள்ள முடியும். அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டியது அறிவார்ந்த சமூகமும் மக்களினுடைய கடமையாக இருக்கின்றது. அந்த இடத்தில் மக்கள் தொடர்ச்சியாக இந்த விடயங்களோடு பயணிக்கின்ற போது மக்களை வழிநடத்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய அறிவு புலத்தை பயன்படுத்தி நல்ல விடயங்களை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.